ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 452வது ஸ்லோகம். விஹரதி விசிகாயாம் ரங்கநாதே சலிலம் கமன வசவிலோலைஹ கர்ப்பரத்னைஹ கணந்த்யா மணிவலய நிநாதைஹ மஞ்சுளைஹ தே திசந்தி பிரதிவச்சனம் உதாரம் பாதுகே பௌரநார்யः. விஹரதி விசிகாயாம் ரங்கநாதே சலீலம் கமன வசவிலோலைஹ கர்ப்பரத்னைஹ क्वणन्त्याः மணிவலய நிநாதைः மஞ்சுளைः தே திசந்தி பிரதிவச்சனம் உதாரம் பாதுகே பௌரநார்யா. இப்படி இருக்க அர்த்தம். உதாரம் பாதுகே கருணை மிக்க பாதுகா தேவியே, ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதன், விசிகாயாம் திருவீதிகளில், சலிலம் கமன விளையாட்டான ஒரு சஞ்சாரம், விஹரதி அதற்காக கிளம்புகிறான். அர்த்தமானது உங்களுக்கு? விளையாட்டான ஒரு சஞ்சாரம், ஒரு மேட்டர் கிடையாது, சும்மா ஜாலியாக நடக்கிறதுக்கோசரம். அந்த அசைவுகளினால் துள்ளிய உமது மணிகளின் இருக்கும் ரத்னக்கற்கள் பௌர நார்யகா குவணந்தியாக பெருமான் வருகிறான் வந்து சேவியுங்கோள் அப்படிங்கிறதா பௌரநாரியா, இது ஒரு அறிவிப்பு என்பது போல் ஒலி எழுப்புகின்றன. பெருமாள் விளையாட்டா திருவீதிகளில் எழுந்தருளுகிறான். அவனுடைய திருவடியில் இருக்கும் பாதுகையிலிருந்து மணிகள் ஒலி எழுப்புகின்றன. அந்த ஒலி எப்படி இருக்குன்னா, பெருமான் வருகிறான் வந்து சேவியுங்கோள் என்பது போல் ஒலி எழுப்புகின்றன. தே மஞ்சுளை இதை கேட்ட அந்த அழகிய இளம்பெண்கள் மணிவலய நிநாதைகி தங்கள் கையில் அணிந்த மணிவளைகளின் இனிய நாதத்தினால், அவ கையில் வளை போட்டுருக்கா, அதுலேருந்தும் ஒரு சத்தம் வருது, இனிய நாதத்தினால் பிரதிவச்சனம் உங்கள் அழைப்பை ஏற்று வந்து கொண்டிருக்கிறோம் என்று பிரதிவச்சனம் அதாவது பதில் திசந்தி தருகிறார்கள். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? ஊரில் இருக்கிற பெண்மணிகள் கேட்கிறா, இந்த மாதிரி இந்த மணிகளின் இரத்த கற்களின் ஒலியை கேட்டு பெருமான் வருகிறான் வந்து சேவியுங்கோள்னு அவ சொல்கிறாளாம். அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் அணிந்திருக்கின்ற வளைகளில் உள்ள கற்கள் சொல்லுகின்றன இந்த பதிலை அப்படின்னு எழுதுறார். அர்த்தமானது. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது பௌரநார்யா அப்படிங்கிற அந்த மெசேஜ், அது மெசேஜ் தான் அது. கணந்தியாக அது ஒரு சத்தம். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம். பூரநாரியா அப்படின்னு பெருமான் வருகிறான் வந்து சேவியுங்கோள் அப்படிங்கிற சத்தம் எழுப்புறதுன்னு. அதே மாதிரி பிரதிவச்சனம் தான் போட்டிருக்கு, பதில் சொல்கிறோம்னு. நாமளாக பதில் சொல்கிறோம், வந்து கொண்டிருக்கிறோம் என்று பதில் சொல்கிறார்கள்னு அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? இதான் அப்படி இருக்குது. விஹரதி விசிகாயாம் ரங்கநாதே சலீலம் கமன வசவிலோலைஹி கர்ப்பரத்னைஹ क्वणन्त्याः मणिवलय निनादैः मञ्जुलैः ते दिशन्ति प्रतिवचनं उदारं पादुके पौरनार्यः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.